நீங்க போடுங்க, நீங்க போடுங்க, நீங்க போடுங்கம்மா. நம்ம தோழர் தான்.
ஆசிரியர் போடுறாரு பாத்தீங்களா?
ஆ, நம்ம தோழர் தான்.
நம்மலாம் தோழர் தான்.
ஆ ஆ, இங்க அப்படியே நில்லுங்க.
இதுதான் சிறப்பு.
இருங்க, போட்டோ
ஐயா தமிழ் சொல்லையா அப்படியே வந்து ஒரு கடைசியா ஒரு போட்டோ எடுத்துருவோம். வாங்க கொஞ்சம் வாங்க வாங்க அப்படியே வாமா உப்பாமா வாங்க.
நீ போப்பா.
கடைசியா பேப்பர் தான்.
எடுக்கலாம். ரெண்டு பேரும் அப்புறம் கடைசியா எடுத்துக்கலாம்.
ஐயோ ஆமா நண்பா பேசலாம் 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 பேசலாம்.
அப்படியே அப்படியே பேசுங்க.
நண்பர் குமாரபாரதி பிறந்த நாள் அன்று வர முடியாத காரணத்தால் இன்று அவர் அவர் வாழ்க வாழ்க என்று உணர்வு வார்த்தை கூறி அவருக்கு இந்த கதராடையை
பொன்னாடை கொஞ்சம் வந்துருமா தமிழ் மதி வந்துருங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் போட்டுருங்க. வாங்க எல்லாம் ஒன்று போட்டு வந்துருமா, அப்புறம் உட்காந்து பேசுவோம். ஐயா வாங்க ஐயா, தாமோதர ஐயா வாமா. தமிழ் நீ வந்துருமா.
ஆ, நீ எடுமா, அப்புறமா நான் எடுத்துக்கிறேன்.
ஆ நாங்க எடுத்துக்கிறோம். தமிழ் செல்வம் ஐயா எடுத்துருவாங்க.
ஓகே,
இல்லை கவர் பண்ணிடுமா. இது ரொம்ப உயரம் போகாத, கிட்ட இந்த இந்த உயரத்துக்கு அடு கரெக்டா இருக்கும்.
நீ நில்லு.
நீங்க வாங்க.
அன்பார்ந்த தோழர்களே, பகுத்தறிவு பாசறையினுடைய நானூற்றி எழுபத்தி நாலாவது நிகழ்வு கலந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நானூற்றி எழுபத்தி நாலாவது வார நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற திராவிட கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் திரு இளவரசு அவர்களே, ஐயா போலீஸ் ராமலிங்கம் அவர்களே, அண்ணன் பிச்சுமணி அவர்களே, சகோதரி புஷ்பா அவர்களே, தமிழ்மொழி அவர்களே, தமிழ்செல்வன் அவர்களே, தாமோதரன் அவர்களே, நண்பர் மணவாளன் அவர்களே, என்னோடு இந்த நிகழ்வுக்கு கலந்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் சீனி சுந்தர் அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய இந்த மாலை நேர வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, அண்ணனுடைய இந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு பெரிய மகிழ்ச்சியும் பெரிய ஆச்சரியம் எனக்கு தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் என்னன்னா, விருப்பு வெறுப்பின்றி ஒருத்தருக்கு வந்து பிறந்த நாள்னு தெரிஞ்சிச்சுனாக்கா அது யாரு, அவங்களுக்கு நமக்கு தேவையா தேவையில்லையான்றதெல்லாம் கவனத்துல வச்சுக்காங்க. ஒருத்தருடைய பிறந்த நாளை ஒரு பகுத்தறிவு பாசறை அமைப்பினுடைய சார்பில் கொண்டாடணுன்ற அந்த மனம் இருக்குல்ல, அந்த மனதை முதல்ல நம்ம வந்து பாராட்டி ஆகணும். ஏன்னா அண்ணன் வந்து மழை மாதிரி, மழை வந்து இவருக்கு வேணும் இவருக்கு வேண்டாம் அப்படின்லாம் பெய்யாது. மழை அனைவருக்குமான பெய்யும். அது வந்து மேடு பள்ளம், மாடி வீடு, குடிசை வீடு அப்படியெல்லாம் பார்க்காது. மழை அனைவருக்கும் சமமா பெய்யும். அப்படிதான் கோபால் அண்ணன் வந்து இந்த நிகழ்வுகளை ஒருங்கிணைச்சிருக்காரு. ஆனா அடிக்கடி பேசுவாங்க சொல்ற சமதர்மம், சமூக நீதி, சமூக நீதி என்பது அனைவருக்கும் கிடைக்கணுன்ற அந்த மனம் இருக்குல்ல, உண்மையிலேயே அந்த மனத்தை நமக்கு பாராட்டும். அந்த அடிப்படையில இந்த பகுத்தறிவு பாசறையின் மூலமாக தொடர்ந்து ஆறு ஆண்டுகளாக இந்த பகுதியிலே ஒரு குடிநீர் தொட்டியை நிறுவி மக்களுடைய அன்றாட தேவைகளுக்கான அந்த குடிநீர் பூர்த்தி செய்கின்ற அந்த நிகழ்வையும் இன்று அண்ணன் மிக சிறப்பாக நடத்தியிருக்கிறார். அவர்களே, ஒரு கட்சி, ஒரு அரசியல் கட்சி இந்த கோடை காலங்களில அவர்களுடைய தலைமை எல்லோருக்கும் ஒரு அறிவிப்பை செய்யும். அது என்னன்னா, எல்லா இடங்கள்லயும் வந்து குடிநீர் பந்தல் அமைச்சு தண்ணீர் கொடுங்க அப்படின்னு சொல்லி. அந்த குடிநீர் பந்தல்கள் எப்படியான செயல்பாட்டுல இருக்கும் அப்படின்னா நம்ம கண்கூட பார்க்கலாம். தொடங்குறப்ப பாத்தீங்கன்னாக்கா பழ வகைகளா இருக்கும், மோர் கொடுப்பாங்க, பெரிய ஜூஸ் எல்லாம் கொடுப்பாங்க, மிக பிரம்மாண்டமான ஒரு செட்டப்ல பெரிய மந்திரிகளா இருக்கிறவங்க வருவாங்க, முன்னாள் மந்திரிகள் வருவாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள் அது தொடர்ந்து நடக்கும். ஆனா அந்த நிகழ்வு நடந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த தண்ணீர் பந்தல போய் பார்த்தாக்கா அங்க இருக்கிற தொட்டி காலியா தான் இருக்கும், தண்ணீர் வைக்க மாட்டாங்க. என்னன்னா அவர்களுக்கு அது ஒரு அரசியல் நிகழ்வு, அன்னைக்கு ஒரு நாள் கூத்து அவ்வளவுதான். ஆனா கோபாலன் மாதிரியான ஆட்கள் வந்து இந்த பகுத்தறிவு பாசனம் மூலமாக வருடத்தில் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் அந்த இடத்துல தண்ணி வந்து நிரப்பப்பட்டு அனைவருக்கும் அந்த தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு பயன்படுத்தினாரு. அந்த அடிப்படையில ஆறு ஆண்டுகளாக தொடர்ந்து அந்த வேலையை செய்யறதுக்கு அண்ணன் வந்து எப்பொழுதுமே ரொம்ப பிடிவாதக்காரன் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு விஷயத்த தொடங்கிட்டாருன்னா அதை அவ்வளவு சுலபத்துல விட்டுட்டெல்லாம் போற மனநிலை அவருக்கு கிடையவே கிடையாது. அந்த அடிப்படையில தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அரசியல் கட்சிகள் வந்து தண்ணீர் பந்தல தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா அந்த இடத்துல எதுவுமே இல்லாத மாடு கொண்டுட்டு இருக்கிற நிலைமைகள்லாம் இன்னைக்கு உண்டு. நிறைய பத்திரிகைகள் அது செய்தியா வரும். அந்த தண்ணீர் பந்தல போய் மாடு படுத்துட்டு இருக்கோம், அந்த இடத்துல தண்ணீர் தொட்டிகளே இருக்காது. ஆனா ஆறு வருஷமா தொடர்ந்து ஒரு இடத்துல தண்ணீர் பந்தல நிறுவி அந்த மக்களுக்கு பயன்படுகின்ற வகையில அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிற அந்த கோபாலன் அவர்களுக்கு உண்மையிலேயே நாம் வந்து தனியா ஒரு பாராட்டு விழாவை வைக்கணுன்ற அளவுல தான் நான் இந்த விஷயங்களை பார்க்கிறேன். அந்த வகையில நம்ம கோபாலண்ணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நானூத்தி எழுபத்தி நாலாவது நிகழ்வுல என்னுடைய பிறந்த நாளையும் வந்து சேர்த்திருக்கிறார். உண்மையிலேயே இப்படியான ஒரு நிகழ்வுகளில எனக்கு இப்படி ஒரு பாரா பிறந்த நாள் விழாவை என்பது உண்மையிலேயே எனக்கு மனப்பூர்வ மகிழ்ச்சியா இருக்கு. நான் போன கூட்டங்களை கூட சொல்லியிருந்தேன். என்னன்னா, கடந்த கூட்டங்களை கூட நான் சொல்லியிருந்தேன், லட்சக்கணக்கான கூட்டங்களை கூட்டி ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி கூட்டங்களை கூட்டியும் அங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, அறிவுக்கு ஒவ்வாத அறியாமையை பத்தி தான் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி லட்சக்கணக்கான கூட்டம் கூடுகிற இடத்துல பேசுகிற அந்த அறியாமை பேச்சுக்களை தவிர்த்துட்டா நாம இங்க சொற்பமா ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் இருக்கிற இந்த கூட்டங்கள்ல பேசுகிற இந்த பகுத்தறிவு பேச்சு இருக்குல்ல, உண்மையிலேயே அந்த லட்சக்கணக்கான கூட்டங்கள்ல பேசப்பட்ட அந்த அறியாமைக்கு அந்த அறிவுக்கு ஒவ்வாத கூட்டத்தை விட இந்த கூட்டத்தை நான் மிக சிறப்பா மகிழ்ச்சியா நான் பார்க்கிறேன். என்ன காரணம்னா, இங்க சொற்பமான ஆட்கள் இருந்தா கூட இங்க பேசுகிற ஒவ்வொரு பேச்சும் பகுத்தறிவுக்கான பேச்சு, இந்த சமூகத்தை அடுத்த நிலைக்கு உயர்த்துவதற்கான பேச்சு. மீண்டும் இன்னைக்கு விஞ்ஞானத்தின் அடிப்படையில இந்த சமூகம் வந்து எந்த அளவுக்கு வளர்ந்திருக்குதோ அந்த வளர்ச்சியை நாம வந்து கையை பிடிச்சு இழுத்துட்டு போயிட்டு மறுபடியும் அறியாமையில தள்ளக்கூடிய எந்த பேச்சும் இந்த இடத்துல இருக்க போறதே இல்லை. ஒரு நாள் கூட ஒரே ஒரு இடத்துல கூட சில நேரங்கள்ல வாய் தவறி கூட நாம வந்து அண்ணன் இப்ப பேசும்போது கூட சொல்லுவோம், எனக்கு பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை அப்படி நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு பேசுறோம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பகுத்தறிவு கொள்கைகள் ஊறி இருக்கிறதால ஒரு வார்த்தையை பயன்படுத்தும் போது கூட நம்ம மிக எச்சரிக்கையாக பயன்படுத்துவோம். அந்த அளவுக்கு ஒரு பகுத்தறிவு பாசறையில எங்களுடைய பிறந்த நாளை இன்னைக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உண்மையிலேயே எனக்கு மனப்பூர்வமா நான் மகிழ்ச்சியை நான் வெளிப்படுத்துகிறேன். அவர்களே, அதை அடுத்து இன்னும் வந்து பெரியாருடைய இடஒதுக்கீடு பார்வை அப்படின்னா, உண்மையிலேயே பெரியாருடைய பார்வை என்பது இடஒதுக்கீடு மட்டுமல்ல, பெரியாருடைய பார்வை அனைத்து தளங்களிலும் இன்னைக்கு வந்து எல்லா இடங்களிலும் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு தமிழ்நாடு வந்து இன்னைக்கு மற்ற மாநிலங்களில இல்லாத அளவுக்கு இன்னைக்கு கல்வி வளர்ச்சியில இருந்து அத்தனையிலும் நாம் முன்னணியில இருக்கிறோம். இன்னைக்கு வந்து பொருளாதார அடிப்படையில வந்து இன்னைக்கு வந்து முன்னணி மாநிலமா தமிழ்நாடு தான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அப்படின்னு காரணம் நாம் அனைவரும் படித்தவர்களா இருக்கிறோம். நான் கடந்த கூட்டங்களில் கூட பேசும்போது சொல்லியிருந்தேன், கேரளாவில வந்து நூறு சதவீதம் படித்தவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் மார்த்தட்டி கொண்டாலும் அந்த சாதி அடிப்படையில அவர்கள் அவ்வளவு கொடூரமான ஒரு நிலைமையில இருக்கும்போது அதை ஒரு நூறு விழுக்காடு நம்ம படித்த மாநிலம் என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அதற்கு நேர்மாறாக எண்பது சதவீதம் வந்து இங்க படித்தவர்கள் இருந்தால் கூட இது ஒரு நூறு சதவீதம் இந்த படித்தவர்கள் இருக்கிற இந்த மாநிலமா நம்ம அங்கீகரிச்சுக்க முடியும். என்ன காரணம்னா, இங்க அங்கொன்றும் இங்கொன்றுமாக அந்த சாதிய வேறுபாடு சாதிய கொடுமைகள் நடந்தா கூட ஒரு பகுத்தறிவு மாநிலமாக ஒரு பண்பட்ட மாநிலமாக இன்னைக்கு இந்த பெரியார் மண் என்று சொல்கிற இந்த தமிழ்நாடு இருக்கிறதுனால உண்மையிலேயே இதுதான் வந்து நூறு விழுக்காடு படித்தவர்கள் இருக்கிற மாநிலமா நான் பார்க்கிறேன். அந்த அடிப்படையில பெரியாருடைய அந்த இடஒதுக்கீட்டு பார்வை என்பதற்கு இடஒதுக்கீட்டை பற்றி நாம் தொடர்ந்து பேசிட்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுக்கு வந்து ஒரு இடைக்கால நிவாரணமா அந்த இது இடஒதுக்கீட்டை கொடுத்துட்டு கோர்ட்ல போயிட்டு அதை வந்து இன்னைக்கு தவிர்த்துட்டாங்க.
மறுபடியும் அவர்கள் அதை ஒரு பிரச்சனையாக்கி இன்னைக்கு ஆஹ் ரயில் மேல கல் எடுத்து அடிக்கிற அளவுக்கு அவங்களுடைய பகுத்தறிவு இன்னைக்கு போயிட்டு இருக்குது. ஆனா அதையெல்லாம் தாண்டி பெரியார் வந்து அந்த பகுத்தறிவு அப்படின்னு அந்த பேசுன அந்த வார்த்தை இல்லை, உண்மையிலேயே அந்த பகுத்தறிவுன்ற அந்த வார்த்தை நான் சமூகத்துல ஒரு காணொலி பார்த்தேன். எனக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு காணொலி தான், ஆனா மிக ஆச்சரியமா இருந்தது. பகுத்தறிவே ரொம்ப சுலபமா பேசுறாங்க. பகுத்தறிவு என்பது என்ன? பகுத்தறிவு வந்து பெரியவர்களுக்கு மட்டும்தான் இருக்கணும். பகுத்து பார்ப்பதுதான் பகுத்து பார்ப்பதுதான் அறிவு. அந்த அறிவை வந்து இந்த பகுத்தறிவுன்னு சொல்றோம். அந்த பகுத்தறிவு பெரியவர்களுக்கு மட்டும்தான் இருக்கணுமா அப்படின்னு அப்படியெல்லாம் இல்லை. பகுத்தறிவுக்கு வயது வித்தியாசம் எல்லாம் இல்லை. நான் சமூகத்துல பார்த்த ஒரு காணொலியில உலகத்தினுடைய மிக சிறந்த விஞ்ஞானிகள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு ஆராய்ச்சியை மேற்கொண்டு ஒரு கருத்தரங்கத்துல பேசிட்டு இருக்கிறாங்க. அதை என்ன பேசுறாங்கக்கா, உலகத்தில் உள்ள அனைத்தையும் கரைக்கக்கூடிய ஒரு திரவத்தை நாம் உருவாக்க வேண்டும். உலகத்துல இருக்கிற அனைத்தையும் கரை, ஒரு சில ஆசிட் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கை கரைக்காது, சிலர் வந்து சிமெண்ட் மணல் இது மாதிரியான விஷயங்களை கரைக்காது. இந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது எல்லா எல்லாற்றையும் உலகத்தில் இருக்கிற அனைத்தையும் கரைக்கக்கூடிய ஒரு திரவத்தை நாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு வந்து இந்த டீ பிரேக்னு சொல்ற அந்த தேநீர் இடைவேளையில ஒரு பையன் வந்து அவங்களுக்கு டீ கொடுத்துட்டு வரான். அந்த பையனுக்கு வந்து குறைந்த வயசு தான். அந்த பையன் டீ கொடுத்துட்டு வரான். அந்த பையன் கேட்கறான், இங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, என்ன கூட்டம் இருக்குன்னு கேட்கறான். அப்ப அங்க இருக்கிற விஞ்ஞானிகள் எல்லாம் சொல்றாங்க, அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது, அதனால நீ அதை பற்றி எல்லாம் கேள்வி கேட்க டீயை மட்டும் கொடுத்துட்டு போறாங்க. ஆனா அப்ப அந்த தம்பி என்ன சொல்றாருன்னா, எனக்கு புரியுற மாதிரி நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல இதெல்லாம் உங்களுக்கு விளக்கி எல்லாம் கூற முடியாது, நீ டீ கொடுத்துட்டியா நீ கிளம்புறாரு. அவரு அந்த டீயை வச்சுட்டு அவர் கிளம்பிடுறாரு. அங்க இருக்கிறவங்க எல்லாரும் டீயை குடிச்சிட்டு மறுபடியும் அவங்களுடைய ஆராய்ச்சி பற்றியான அந்த கருத்தரங்கத்தை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. மறுபடியும் மாலை மதியம் வந்து அவங்களுக்கு லஞ்ச் பிரேக் முடியுது. அதுக்கப்புறம் மறுபடியும் மாலை வந்து தேநீர் இடைவேளை வரும்போது அதே பையன் மறுபடியும் வரான். மறுபடியும் வந்து தேநீர் கொடுக்குறீங்க, இப்ப யாரும் சொல்லுங்க, ஒரு நாள் பேசியிருப்பீங்களா, ஏதோ ஒரு முடிவு வந்திருப்பீங்களா, என்னன்னு எனக்கு சொல்லுங்க, எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு அந்த பையன் கேட்கும்போது அந்த பையன் கிட்ட சொன்னாங்க, நாங்க இந்த கருத்தரங்கத்தின் மூலமாக நாங்க என்னத்தை வந்து கண்டுபிடிக்க போறோம்னா, உலகத்தில் இருக்கிற அனைத்து பொருட்களையும் கரைக்கக்கூடிய ஒரு திரவத்தை நாங்க வந்து கண்டுபிடிக்க போறோம். அதற்கான கருத்தரங்கம் தான், அதை பற்றி தான் நாங்க பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த பையன் சிரிக்கிறான். உடனே அவருக்கு கோபம் வந்து, நான் வந்து ஒரு இருக்கிறவங்க எல்லாம் உலகத்தோட மிக சிறந்த விஞ்ஞானிகளா இருக்கிறாங்க, மிகப்பெரிய படிப்பாளிகளா இருக்கிறாங்க, ஆராய்ச்சியாளர்களா இருக்கிறாங்க, அவங்க சொல்ற பேசுகிற கருத்தை பார்த்து நீ சிரிச்சிட்டு இருக்கிற, இது வந்து ரொம்ப கண்டனத்துக்குரியது, தயவு செஞ்சு சிரிக்காத தம்பி என்றாங்க. ஆனாலும் அந்த தம்பி தொடர்ந்து சிரிச்சுட்டே இருக்கான். அப்ப அவங்க கேட்கறாங்க, ஏன் சிரிக்கிற, என்ன காரணம் சொல்லும் போது அந்த தம்பி சொல்றாரு, உலகத்துல இருக்கிற அனைத்தையும் கரைக்கக்கூடிய ஒரு திரவத்தை கண்டுபிடிச்சாங்க, அந்த திரவத்தை எதை ஊற்றி வைப்பீங்க? அப்ப முதல்ல நீங்க எதை கண்டுபிடிக்கணும்னா, இந்த திரவத்தை ஊற்றி வைக்க ஊற்றி வச்சா கரையாத ஒரு குடுவையோ ஒரு பாத்திரத்தையோ முதல்ல கண்டுபிடிச்சிட்டா அதுக்கப்புறம் அந்த திரவத்தை கண்டுபிடிக்கணும். அப்ப நீங்க இந்த திரவத்தை கண்டுபிடிச்சிட்டு எதை ஊற்றினாலும் அது கரைஞ்சு போயிடும்னா அப்ப அந்த திரவத்தை எதில் ஊற்றி வைப்பீங்கன்னு கேட்கணும். அந்த விஞ்ஞானிகளுக்கு உண்மையிலேயே அவர்கள் செய்கிற அந்த ஆராய்ச்சியினுடைய முட்டாள்தனம் அவர்களுக்கு புரியுது. அந்த கூட்டத்தை வந்து கழிச்சுட்டு அவங்க போயிடுறாங்கன்ற அந்த கதை முடியுது. தோழர்களை பாத்தீங்கன்னா இந்த பகுத்தறிவு என்பதுதான் அந்த சின்ன பையன்கிட்ட இருந்து வந்ததுதான். அவர்கள் உண்மையிலேயே மிகப்பெரிய விஞ்ஞானிகளா இருக்கிறாங்க, பெரிய படிப்பாளிகளா இருக்கிறாங்க, அறிவாளிகளா இருக்கிறாங்க, ஆராய்ச்சியாளர்களா இருக்கிறாங்க. ஆனா ஆனாலும் அவங்ககிட்ட ஒரு அடிப்படையான விஷயம், கண்டுபிடிக்கப்பட்ட அந்த திரவத்தை எவ்வளவு ஊத்தி வைக்கணுன்ற அந்த ஆராய்ச்சி, அந்த அந்த மனம் இருக்குல்ல, அந்த எண்ணம் இருக்குல்ல, அது அவங்களுக்கு தோணவே இல்லை. ஆனா அந்த எண்ணம் யாருக்கு தோணுதுன்னா சாதாரண ஒரு தேநீர் கொடுக்கிற ஒரு பையனுக்கு. அதுதான் பகுத்தறிவு. அந்த பெரியார் வந்து அப்படியான பகுத்தறிவு தான் அனைத்து அனைத்து தரப்பினர்கிட்டையும் போய் சேர்க்கணும்னு வந்து அதை இது பண்ணாரு. இது வந்து படித்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த பகுத்தறிவு, பெரியவர்களுக்கு மட்டும்தான் இந்த பகுத்தறிவு இருக்கணும், கல்வியாளர்களுக்கு மட்டும்தான் இந்த பகுத்தறிவு இருக்கணும், ஆராய்ச்சி அப்படியெல்லாம் இல்லை. அவர் சாதாரண மக்களையும் சாத எளிய மக்களுக்கும் இந்த பகுத்தறிவு போய் சேரணுன்ற அடிப்படையில் தான் தொடர்ந்து அவர் போனார். அதனால்தான் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அவர் பேச்சிலேயே வந்து நிறைச்சிட்டு போனார். பெரியார் வந்து மிகப்பெரிய படிப்பாளிகளா இல்லை, ஆனா பெரியாரை பற்றி படிச்சு மிகப்பெரிய பட்டதாரிகளாகவும் பெரியாரை பற்றி பேசி ஆராய்ச்சி மாணவர்களாக இன்னைக்கு பட்டம் பெற்றவர்கள் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. ஆனால் பெரியார் பெரிய படிப்பாளி இல்லை. ஆனால் இந்த சமூகத்தையும் இந்த மண்ணையும் இந்த மக்களையும் அவர் தொடர்ந்து இந்த மண்ணையும் இந்த மக்களையும் தொடர்ந்து அவர் நேசித்ததனுடைய விளைவாகத்தான் பெரியார் அனைத்து தரப்பினருக்குமான ஒரு பகுத்தறிவை, ஒரு பகுத்தறிவு கொள்கையை உருவாக்கி தொடர்ந்து அவர் அதை எல்லா கூட்டங்களிலும் தான் சாகர இறுதி நாள் வரையிலும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அந்த பேச்சினுடைய விளைவாகத்தான் இன்று நாம் சொல்கிறோமே, இன்று இது வந்து பெரியார் மண் என்று. அந்த பெரியார் மண் இன்று விளைந்து நிற்பதற்கான காரணம் தந்தை பெரியார் அவர்கள் இந்த அனைவருக்குமான ஒரு பகுத்தறிவை விதைத்ததின் விளைவாகத்தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு இந்த ஒரு பகுத்தறிவு களமாக இந்த தமிழ் மண் இருக்குது. அப்படி இல்லைன்னா அவருடைய பேச்சு மட்டும் வந்து கற்றவர்களுக்கு மட்டும்தான், இப்ப உயர் படிப்பு படித்தவர்களுக்கு மட்டும்தான், ஆராய்ச்சியாளர்களுக்கு மட்டும்தான், விஞ்ஞானிகளுக்கு மட்டும்தான் என்ற வரையிலே அவர் பேசியிருந்தால் இந்த தமிழ் மண்ணும் இன்னைக்கு வந்து பீகார், ஒரிசா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் மாதிரி இன்னைக்கு பகுத்தறிவு சுத்தமா இல்லாத, படிப்பறிவு இல்லாத ஒரு மாநிலமாக இங்க இருக்கிறது. ஆனால் தந்தை பெரியார் ஆஹ் அவர் தொடங்கிய காலம் முதலே இந்த பகுத்தறிவு என்பது அனைவருக்குமான ஒரு கருத்தாக இருக்க வேண்டும், அனைவருக்கும் போய் சேரக்கூடிய ஒரு கொள்கையாக இருக்க வேண்டும் என்ற வகையிலே அந்த கொள்கையை ஏற்படுத்தி அதை தொடர்ந்து தன் வாழ்நாள் முழுக்க பேசி முடித்ததனுடைய விளைவாகத்தான் இன்று தமிழ்நாடு ஒரு பகுத்தறிவு விளைந்த மாநிலமாக என்பது இருக்கிறது என்பதை கூறி இந்த வகையிலே எனக்கு வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.